சிவராத்திரி, மகா சிவராத்திரி வருது மாசி மாதம். ஒவ்வொரு மாதமுமே சிவராத்திரி வரும். ஆனால் இந்த சிவராத்திரிக்கெல்லாம் இல்லாத சிறப்பு இந்த மாசி மாதம் வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு இருக்குது. எதனாலன்னு சொன்னால், அந்த சிவன் வந்து லிங்க ரூபமாக வெளிப்பட்ட நாள் எதுன்னு சொன்னால் இந்த மாசி மாத சிவராத்திரி. அதான் லிங்கோத்பவர் வெளிப்பட்ட காலம்னு சொல்லுவாள். அதனால தான் லிங்கோத்பவர் லிங்கமாக வெளிப்பட்ட நாள் எதுன்னு சொன்னால் அந்த மாசி மாத சிவராத்திரி, சதுர்த்தசி திதி, அதான் சிவராத்திரி. இப்போ அந்த லிங்க ரூபமாக வெளிப்படும் போது கோவில்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த லிங்கோத்பவருக்குள்ளே ஒரு தீபம் மாதிரி எரிஞ்சு உள்ளே வந்து சிவன் இருப்பார். லிங்கம் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு தீபம் மாதிரி ஒரு ஒரு சுடர் மாதிரி இருக்கும், அதில் இறைவன் இருப்பார். இதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஆத்மா அனுபூதின்னு சொல்லி நம்ம சைவத்தில் இருக்கும். இந்த ஆத்ம அனுபூதி, ஆத்ம விசாரம் பண்ணுறவாள்லாம் அதை பற்றி அதை பற்றி தெரியும் வாழ்க்கெல்லாம். இந்த ஆத்மாவை அறியக்கூடிய சக்தி இருக்கு இல்லையா, அது இந்த ஆத்ம அனுபூதி, அதை பற்றி எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி சிவன் வந்து அந்த லிங்க ரூபமாக வடிவெடுத்து அதற்குள்ள ஆத்மா அனுபூதியாக அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அதே மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்த ஆத்மா அனுபூதியை, ஆத்மாவை, ஆத்ம விசாரத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்கு வெளிப்பட்ட ஒன்று அந்த சிவராத்திரி. அந்த லிங்க ரூபமாக லிங்கோத்பவராக வெளிப்பட்ட காலம் சிவராத்திரி. இது இந்த சிவராத்திரியினுடைய காரணம், ஆரம்ப நிலை. இது மட்டும் இல்லாமல் சிவராத்திரிக்கு நிறைய காரணங்கள் புராணங்களில் சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரி சிவராத்திரியுடைய சிவம்னா, இப்போ ருத்ரன் சொன்னாலே ருத்து என்றால் துக்கம், அரண் என்றால் அறுப்பவன். ருத்ரன்கிற பதத்துக்கே துக்கத்தை அறுப்பவன் பேர். அதனால் சிவராத்திரினுக்கு அந்த சிவனை வழிபட்டு, அதுவும் இந்த நாலு காலங்களில் போய் அந்த சிவனை வழிபட்டு அபிஷேக ஆராதனை கலந்துட்டு வழிபட்டு வந்தால் அந்த இரவு பொழுதில் சிவனுக்குரிய ராத்திரி சிவராத்திரின்னு பேர். அந்த பொழுதில் போய் இந்த சிவனை வழிபட்டு வந்தாலே போதும், அவளுக்கு இந்த துக்கமெல்லாம் அறுபட்டு அவள் வாழ்க்கையில் சந்தோஷம் அடைவாள். அதனால் அந்த ஆத்மா அனுபூதி கிடைச்சி அவள் வாழ்க்கையில் சந்தோஷம் அடைகிறதுக்கு ஒரு அற்புதமான நாள் இந்த சிவராத்திரி நன்னாள். வருகின்ற மார்ச் மாதம், வருகின்ற பிப்ரவரி மாசி மாதம் வருகின்ற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது. அது ரொம்ப விசேஷமான நாள். அன்றைக்கு இந்த சிவராத்திரி அனைவரும் ஆலயங்களை கண்டு சிவாலயத்தை சென்று அந்த அபிஷேகங்களை ஆராதனையை கண்டு சிவனுடைய அருளை பெற்று குலதெய்வத்துடைய அருளையும் பெறுவோமா.